ட்ரம்ப் அடித்தார் அந்தர் பல்டி. இதுதான் இன்றைக்கி நம்ம பேசக்கூடிய டாப்பிக்கு. நிறைய ஈவெண்ட்ஸ் நடந்துச்சு. அந்த ஈவெண்ட்ஸோட அடுத்தடுத்த செயின் ஆஃப் ஈவெண்ட்ஸாக தான் இந்த ஒரு அந்தர் பல்டி நம்ம ஆள் அடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இப்போ தெரியுது. வாங்க, அதை பற்றி இப்போ நம்ம கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணுவோம். இந்த எஸ்சிஓ மீட்டிங் நடந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 நாள் ஆகுது. அதாவது ஷங்காய் கோஆப்ரேஷன் ஆர்கனைசேஷன் இந்த ஒரு மீட்டிங் நடந்துச்சு இல்லையா, எங்கே நம்ம தைஞ்சின் அப்படின்னு ஒரு ஊரில் சைனாவில் நடக்குது. அங்கே புட்டின்னு, அப்புறம் நம்ம சைனா பிரைம் மினிஸ்டர் ஜி, அப்புறம் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி. இந்த மீட்டிங் அப்போ முக்கியமாக பார்த்தோம்னா புட்டினும் நரேந்திர மோடியும் நல்ல ஜோவியில் சிரித்து பேசுகிற மாதிரி நிறைய வீடியோஸ் எல்லாம் ரிலீஸ் ஆச்சு. நம்ம பாகிஸ்தான் பிரதமர் கூட கலந்துக்கிட்டாரு. இந்த ஒரு ஈவெண்ட்டு தான் நம்ம இந்தியாவுக்கு தலைகீழ இருந்துச்சு. அந்த நேரம் கூட நம்ம வீடியோஸ்லலாம் சொல்லியிருந்தோம், இந்த மாதிரி பண்ணாதீங்க, நம்ம தலைவர்கள்லாம் வந்து தப்பான முடிவு எடுக்கிறாங்களோ அப்படின்னு தோணுது அப்படின்ட்டு. பட் அதோட பாசிட்டிவ் ரிசல்ட்ஸ் இந்த வாரம் நமக்கு தெரிஞ்சிருக்கு. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 2 நாளுக்கு முன்னாடி ட்ரம்ப் சொல்கிறாரு, இந்தியா மேலே போட்டிருக்க டேரிஃப்ஸ் எல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் மாற்றி அமைக்க போகிறோம் அப்படின்ட்டார். ஃபஸ்ட்டு அதுவே ஒரு பெரிய ஷாக்கு தான். ஏன்டா எல்லாத்துக்குமே 50% டேரிஃப்னு இப்போ என்ன திடீர்னு அதையெல்லாம் குறைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரெஸ் மீட்டு. ஸோ இந்த ஒரு ப்ரெஸ் மீட்டில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, முக்கியமான பொருட்களுக்கு நம்ம டேரிஃப் கிடையாது, ரொம்பவே கம்மி பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாரு. அது என்னென்ன பொருட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது தாது பொருட்கள், நிக்கல், அதுக்கு வந்து டேரிஃப் கிடையாது அப்படின்ட்டாரு. அப்புறம் கிராஃபைட், இதுவும் இந்தியாவிலேருந்து போகுது, அதனால் இதுக்கும் வந்து டேரிஃப் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாரு. மூணாவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்மசூட்டிக்கல் ஐட்டம்ஸ், அனஸ்தேசியா, நம்ம ஊர்லேருந்து போகிற அந்த டோலோ 650, இந்த மாதிரி பேராசெட்டமால் காம்பவுண்ட், இந்த மாதிரி ஜென்ரல் மெடிக்ஸ்க்கு யூஸ் பண்ணுற நிறைய மெடிசன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி ஜென்ரிக் மெடிசனுக்கு யூஸ் பண்ணுற இந்த ஒரு வகையெல்லாம் வந்து நம்மளால் டேரிஃப் கட் பண்ணி விட்டார். ஏன்னா யூஎஸ்ஏவை பொறுத்த வரைக்கும் மெடிசன்ஸ்லலாம் கை வச்சாங்க அப்படின்னா எல்லாத்தோட பேசிக் நீடு வந்து ரொம்ப கட் டவுன் ஆகும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார் ட்ரம்ப். அதனால் இதெல்லாம் வேண்டாம், இதுக்கு டேரிஃப் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ இதெல்லாம் நம்ம ஆள் சொல்லியிருக்காரு. ஆனால் எப்போ இந்த எஃபெக்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு கிளியர் பிக்சரும் கிடையாது. ஸோ இதுதான் வந்து ஒரு கன்ஃபியூஷனான ஒரு பாட்டு. இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் இல்லை, 50% டேரிஃபும் இருக்குது, ஆனால் நிறைய விஷயங்களுக்கு டேரிஃபே கிடையாது. நாங்கள் இந்தியா மேலே ஸ்மூத்தாக தான் போகிறோம், அங்கே இருக்கிற டேரிஃப் தான் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி விட்டார் நம்ம பக்கம். ஸோ நேற்று நைட்டு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திடீர்னு ட்ரம்ப் வந்து என்ன சொல்கிறாரு, இந்தியாவும் யூஎஸ்ஏவும் சுமூகமான பேச்சுவார்த்தைகள் தான் நடக்குது, அதை பற்றி நீங்கள்லாம் கவலைப்படவே தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அந்தர்பல்ட்டி அடிச்சிட்டாரு. ஏன் இந்த மாதிரி ஒரு அந்தர்பல்ட்டி சடனாக அப்படின்னு பார்த்தோம்னா, அதுக்கு எல்லாரும் சொல்கிற ரீசன் வந்து இந்த எஸ்சிஓ மீட்டிங் தான் அப்படின்றாரு. சரி, அந்த எஸ்சிஓ மீட்டிங் முடிச்சு பல நாள் ஆச்சுப்பா, அன்றைக்கி அடுத்த நாளே இதெல்லாம் செஞ்சுருக்கணுமே, ஒரு வாரம் ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, உக்ரைன் மேலே தாக்குதலை ரஷ்யா நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அமெரிக்கன் ட்ரம்ப் பிரசிடென்ட் வந்து சொல்லியிருந்தார். அப்போ ரஷ்யாவிலேருந்து புட்டின் அங்கே போய் விசிட்டர்லாம் அடிச்சுட்டு நான் நிறுத்திடுறேன், தாராளமாக செய்கிறேன் அப்படின்லாம் சொன்னவர் இங்கே வந்து நேராக ரிவர்ஸில் பண்ணார். போட்டு இன்னும் அடி அடி நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஜெலன்ஸ்கி கதறி அடிச்சுக்கிட்டு நேராக ட்ரம்ப் கிட்ட தான் போய் நிற்கிறாங்க. நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்துனீங்க, ஆனால் இங்கே ஒன்றும் பெருசாக ரிஃப்ளெக்ட் ஆகலை, இன்னும் பல மடங்கு அதிகமாக தான் எங்களை வந்து தாக்குறாங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. ஸோ அதோட எதிரொலிகளாக தான் இந்தியா கிட்ட இப்போ பணிஞ்சு போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செட் ஆஃப் பீப்புள் பேசிகிட்டு இருக்காங்க இன்டர்நெட்டில். ஆனால் இதில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. நம்ம சேனலில் கொஞ்ச நாள் முன்னாடி சொன்ன மாதிரி ட்ரம்ப் வந்து கை வைக்கிற இடம் அடுத்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா IT industry தான்.
அதை மட்டும் அவர் கை வச்சிட்டாருன்னா நிஜமாகவே சொல்கிறேன், அதை சரி பண்ணுறதுக்கு ரொம்ப போராட்டமாக இருக்கும். ஏன்னா இந்தியா வந்து நல்ல ஸ்டாண்ட் எடுத்திருக்கு. ஆனால் அந்த ஸ்டாண்டை தக்க வைக்கணும் அப்படின்னா இந்தியாவோட பேக் போனாக இருக்கிற ஒரு IT industry கிட்டத்தட்ட நம்ம 1990ல் 2002, 2005 அந்த ஏஜுக்கே திரும்பி போயிடுவோம். ஏன்னா அந்த நேரத்துலலாம் வந்து இந்தியா டெவலப்பிங் கண்ட்ரி, திரும்பியும் இப்போ நல்லா டெவலப் ஆகி வரும்போது திரும்பியும் ஜிடிபியெல்லாம் ஃபாலோ ஆகும். இந்த பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன மெஷர்ஸ் எடுப்போம் அப்படிங்கிறது ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுக்கக்கூடிய ஒரு டெசிஷன் இந்தியாவால். ஸோ நீங்கள் சொல்லுங்கள் மக்களே, ட்ரம்ப் எடுத்து இந்த அந்தர்பல்ட்டி கரெக்டுன்னு நினைக்கிறீங்களா, இல்லை இந்தியா எடுத்த மூவ் கரெக்ட் அப்படின்னு நினைக்கிறீங்களா? எல்லாத்தையும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.